இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, வேண்டியப்பட்டவங்கன்னா சில பேருக்கு அப்பாவாக இருக்கலாம், சில பேருக்கு அம்மாவாக இருக்கலாம், சில பேருக்கு மாமனார் இருக்கலாம், சில பேருக்கு மாமியாராக இருக்கலாம். அப்படிலாம் இல்லை, சரிங்களா? பெற்றவங்களோட சரிதான் இல்லையா? சரி, சில பேருக்கு பெற்றவங்களா இருக்கலாம், சரிங்களா? இருக்கிற போது அவங்க மரண படுக்கையில் இருக்கிற போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு இறந்தாங்கன்னா அது எவ்வளோ ஈஸியாக எடுப்பீங்க, கஷ்டமாக எடுப்பீங்களா? ஆ சரி, அவங்க ஒரு சொல்லிட்டு சாகுறாங்க, இதை செஞ்சிருப்பா எனக்காகனா நீங்கள் என்ன செய்வீங்க? செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? கண்டிப்பாக செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? எவ்வளோ காசு செலவுனாலும் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? செய்வீங்க. Praise Lord. அதே தான் நம்ம மத்தேயு நற்செய்தியில் இயேசு கிறிஸ்து விண்ணகம் ஏறி செல்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார். என்னது? இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் என்ன சொன்னார்? எனவே நீங்கள் போய் எல்லா மனிதரையும் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் சொன்னாரா? அதே போல இயேசு மார்க் நற்செய்தியில் படிக்கிற போது எல்லா படைப்புகளுக்கும் சென்று என்ன செய்வீங்க? நற்செய்தி அறிவிங்க. பதினாறாம் அதிகாரத்தில் கடைசியில், சரிங்களா? எல்லா படைப்புகளும் சென்று நற்செய்தியை அறிவிங்க. நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையில் சில புனிதர்களுடைய வாழ்க்கையை பார்க்குற போது அந்தோனியார், பதுமை அந்தோனியார், பிரான்சிஸ் அசிசியார் அவங்களாம் பார்க்குற போது நற்செய்தியை மக்கள் கேட்காத நேரத்தில் அவங்க என்ன செஞ்சாங்க? இயற்கை பக்கம் திரும்பினாங்க. அந்தோனியார் போனார் கடல் பக்கம், மீன்ல என்ன செஞ்சுச்சு? கடல்லேருந்து தலையை தூக்கி வச்சு நற்செய்தி அறிவிச்சு ஆசீர்வச்சு கடல் அனுப்புனாங்க. பிரான்சிஸ் அசிசியார் ஒரு நாள் காடுகள் வழியாக போகிற போது அநேக பறவைகள் வந்து தரையில் உட்காந்துருக்கும். அவர் நற்செய்தி அறிவிக்க ஆரம்பிப்பார். பறவைகளே, கடவுள் உங்களை எவ்வளோ அழகாக படைச்சிருக்கார் பாருங்க, உங்களுக்கு என்ன மாதிரி ரெக்கைகள் கொடுத்து எவ்வளோ பல வண்ணத்தில் கொடுத்து ஆசீர்வச்சிருக்கார் பாருங்க, நீங்கள் பலுகி பெருகும்படியாக இந்த வானத்தை நிரப்பி அழகு செய்யும்படியாக உங்கள் சத்தத்தின் வழியாக இயற்கையை கேட்குற மனுஷனுக்கெல்லாம் மகிழ்ச்சி தரும்படியாக வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எப்படி உன்னை படைச்சிருக்காருன்னு அவர் விளக்கி சொல்லி அவர் ஆசீர்வதித்து அனுப்புகிற வரைக்கும் எல்லா பறவையும் அங்கேயே உட்காந்து அப்படியே அவரே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. Praise Lord. அதான் அப்போ நற்செய்தி இயற்கைக்கு கூட நம்ம என்ன செய்யலாம்? அறிவிக்க முடியும். நற்செய்தி அறிவிக்கிறப்ப இயற்கையும் என்ன செய்யும்? கேட்கும்.